ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ஒரு தரித்திர யோகத்தை பற்றித்தான் காண உள்ளோம். தரித்திர யோகம் என்றால் அந்த யோகத்தில் பிறந்தவர்கள் அதிகமான துன்ப துயரங்களை வாழ்விலே அனுபவிக்கக்கூடும். சில அன்பர்கள் என்னிடத்திலே கேட்டார்கள், ஏன் உங்களுடைய பதிவுகளிலே பெரும்பாலும் அவயோகங்களையே குறிப்பிடுகின்றீர்கள் என்று. எது எல்லாம் அவயோகம் என்று தெரிந்து கொண்டாலே நாம் எது யோகமான ஜாதகம் என்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த அவயோகங்கள் எல்லாம் அமையப்பெறவில்லை என்றாலே நம்முடைய ஜாதகம் யோக ஜாதகம்தான். ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதிக்கு 4ஆம் வீட்டிலே சனியும் செவ்வாயும் அமையப்பெற்று தனஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகின்ற 2ஆம் வீட்டின் அதிபதி, லக்னத்திற்கு 2ஆம் வீட்டின் அதிபதி 8இல் மறைய, குரு பகவான் தனித்து லக்னத்திற்கு 6இல் நிற்க, கர்மாதிபதி என்று சொல்லப்படுகின்ற 10 குடையோன் 12இல் மறைய, இவ்வாறெல்லாம் ஒரு ஜாதகம் அமைய பெற்றுவிட்டால் அந்த ஜாதகனுக்கு புகழே இல்லை, அவன் தரித்திர யோகத்தை தான் அனுபவிப்பான் என்று அகத்திய மாமுனிவர் தன்னுடைய ஜோதிட நூலிலே பாடலின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது என்ன பாடல் என்றால், சென்மாதி தனக்கு நாளில் சேர்ந்திட காரி செவ்வாய், தனமாதி தனத்தோன் எட்டில் தனித்தாரிற் குருவே நிற்க, கண்மாதிபதியும் சேர்ந்து கனத்த ஈராரில் சேர்ந்தார், பொன்மாதின் அரசே கேளாய் புகழில்லா தரித்திர யோகம் என்ற பாடலை அகத்திய மாமுனிவர் இயற்றியிருக்கின்றார். சென்மாதி தனக்கு நாளில் சேர்ந்திட காரி செவ்வாய். சென்மாதிபதி என்றால் ஜென்ம லக்னாதிபதி. அவர் எங்கு நிற்கிறாரோ அந்த வீட்டிற்கு 4ஆம் வீட்டிலே காரி என்றால் சனி, சனியும் செவ்வாயும் சேர்ந்து அமைய தனமாதி தனத்தோன் எட்டிர், லக்னத்திற்கு இரண்டுக்குடையவன் தான் தனஸ்தானாதிபதி. இவர் எட்டில் நிற்க, தனித்து ஆறிற் குருவே நிற்க, குரு பகவான் ஆறாம் வீட்டிலே தனித்து அமைய, கண்மாதிபதி என்றால் கர்மஸ்தானாதிபதி, 10ஆம் வீட்டின் அதிபதி, கண்மாதிபதியும் சேர்ந்து கனத்த ஈராறில் சேர்ந்தார். ஈரார் என்றால் 12ஆம் வீடு. இங்கே பத்துக்குடையவன் சேர பொன்மாதின் அரசே கேளாய் புகழில்லா தரித்திர யோகம். அந்த ஜாதகனுக்கு தரித்திர யோகம். அந்த ஜாதகர் வாழ்வில் முன்னுக்கு வருவதென்பதே முடியாது போகும் என்று அகத்திய மாமுனிவர் குறிப்பிடுகின்றார். இதை தனித்தனியாக பிரித்து பார்த்தால் லக்னாதிபதிக்கு 4ஆம் வீட்டிலே சனி செவ்வாய் சேராமல் இருப்பது நல்லது. குரு தனித்து 6ஆம் வீட்டிலே அமையாமல் இருப்பது நல்லது. பத்துக்குடைய கிரகம் 12இல் மறையாமல் இருப்பது நல்லது. தனஸ்தானாதிபதி 8இல் மறையாமல் இருப்பது நல்லது என்று நமக்கு புலப்படும். அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜோதிட நுணுக்கத்தை பற்றி அகத்தியரின் பாடலின் வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம். இதுபோல் மற்றொரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.